கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அரணாக இருக்கிறாரா என்று சொல்லி பார்த்தால் நிச்சயமாக அரணாக இருக்க தான் செய்கிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறாரா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். உண்மையான சகோதர சகோதரிகளே, கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறேன். இன்றைக்கி மனுஷனை நம்பி இருக்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யுங்க என்று சொல்லி நீதி நிமித்தம் என்னை விடுவீங்க, நீங்கள் எனக்கு செவி சாய்த்து சீக்கிரமாக என்னை விடுவீங்க என்று சொல்லி அவரை நோக்கி கேட்க வேண்டும். அது மட்டும் இல்லை, அமேன், நீங்கள் எனக்கு பலத்த துருகம், அமேன், நீங்கள் எனக்கு அடைக்கலம், என் கன்மலை, என் கோட்டை என்று சொல்லி அவரை நோக்கி, என உங்கள் நாமத்தின் நிமித்தம் எனக்கு நீங்கள் வழிகாட்டி என்னை நடத்தருளுங்க என்று சொல்லி அவரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். அது மட்டுமல்ல, அமேன், பிசாசு எனக்கு விரித்திருக்கிற வலைக்கு என்னை நீங்களாக்கி என்ன செய்யுங்க, விடுங்க. ஏன்னா நீங்கள் தான் எனக்கு அரணாக இருக்கிறேன் என்று சொல்லி. அது மட்டுமல்ல, என் ஆவியை நான் உமது கரத்தில் என்ன செய்தேன்னா நான் ஒப்பு கொடுக்குறேன் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடும். அப்போது சத்தியபூர்ணாகி நீர் என்னை மீட்டு கொண்டு என்று சொல்லி ஆண்டவருக்கு ஆமே நாம் சாட்சி சொல்வர்களாக மாறுவோம். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.